பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கான உதவியாளர் பணிக்கான விரிவான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்புக்குள்ளே வந்து இணைங்க மறக்காமல். இந்திய புலனாய்வுத்துறையில் உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்போதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து தராங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கணும் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்துருக்கணும். ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே வந்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான தேர்வு முறை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்ட லெவலில் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடத்துகிறாங்க. டயர் ஒன் எக்ஸாமினேஷன் ஆப்டிடியூடுக்கு, டயர் டூ எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமினேஷனாக நடக்குது. டயர் த்ரீ எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அண்ட் இன்டர்வியூ வந்து நடக்குது. இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக M H A dot G O V dot in அப்படி இல்லைன்னா N C S dot G O dot இன்ற இணையதளம் மூலம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். மறக்காமல் இந்த பணிக்கு அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.